அலட்சியத்துக்கான பரிசு உள்ளாவர்கள் ஒரு சமயம் வேலை காரணமாக வெளியூர் ஒண்ணுக்கு போயிருந்தாரு அப்படி அந்த ஊர்ல போயிருந்த போது தன்னுடைய வேலைகளை எல்லாம் முடிச்சுக்கிட்டு ஒரு பொது விடுதியில தங்கி இருந்தாரு அங்க தங்கியிருந்த சமயம் அங்க எல்லாரும் குளிக்கிறதுக்காக பொதுவான குளியல் அறை ஒண்ணும் இருந்துச்சு முள்ளாவோ அன்னைக்கு மறுநாள் நல்லா தூங்கி தும் குளிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போனாரு மொத நாள் நிறைய பாலைவன ஊர்கள் வழியாக முல்லா பயணம் செஞ்சதால அவருடைய ஆடைகள் எல்லாம் ஆடை அணிஞ்சிருந்ததால அங்க இருந்த வேலைக்காரர்கள் முல்லாவ சரியாகவே கவனிக்கல ரொம்ப அலட்சியமாக நடத்தினாங்க அவரை சீக்கிரமா குளிச்சுட்டு வெளியே வரணும் சரியா அப்படின்னு முல்லா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அவரை ரொம்ப அவசரப்படுத்தினாங்க ஆனா அப்படி குளிச்சு முடிச்சிட்டு வெளியே வந்த முல்லாவோ அங்க வேலை செஞ்ச வேலைக்காரர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆளுக்கு ஒரு தங்க காச அன்பளிப்பாக கொடுத்தாரு அதை பார்த்த அங்க வேலை செய்யறவங்களும் அப்படியே பிரமிச்சு போயிட்டாங்க ஐயோ இவர் பெரிய செல்வந்தர் போல இருக்கே இது நமக்கு முன்னாடியே தெரியாம போச்சு ஆஹா இவரை நம்ம இன்னும் இன்னும் நல்லா உபசாரம் கூட நிறைய தங்க காசுகள் போல இருக்கே அப்படின்னு சரி இதுவாவது நமக்கு கிடைச்சிச்சே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமும் பட்டுக்கிட்டாங்க ஆனா இது நடந்த அடுத்த நாளே தன்னோட ஊருக்கு திரும்பி போகணும் அப்படின்னு முல்லா தயாரானாரு அப்படி ஊருக்கு போற அன்னைக்கு காலையில திரும்பவும் குளிக்கணும் தானே அதனால இதே குளியல் அறைக்கு அவர் குளிக்கிறதுக்காக போனாரு அப்போ அங்கே வேலை செஞ்சவங்களோ முல்லாவை உடனே அடையாளம் கண்டாங்க அப்போ அங்கே வேலை பார்த்தவங்களோ ஆள் அழுக்கு போட்டி போட்டுக்கிட்டு முல்லாவுக்கு ராஜ உபகாரம் பண்ணாங்க அவர் உடம்புல தேய்ச்சிக்கிறதுக்கு நறுமண பொடிகள் கொடுத்தாங்க வாசனை பன்னீரும் கொடுத்தாங்க அவங்க முல்லாவை சூழ்ந்துக்கிட்டு அவருடைய உடம்புல அதுக்கு போக தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறதுக்காக கையில் பீர்க்கங்கா கூட எல்லாம் கொடுத்தாங்க இது மட்டும் இல்லாமல் அவர் கொண்டு வந்த துண்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னும் உயர்தரமான ஒரு துவாலைய கூட அவருடைய உடம்ப துவட்டிக்கிறதுக்காக கொடுத்தாங்க அது மட்டுமா இப்படி குளிச்சு அப்புறம் அவர் உடம்புல போட்டுக்கிறதுக்காக புதுசா இன்னும் வாசன திரவியங்கள் கூட பூசி விட்டாங்க இதையெல்லாம் பண்ணிட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட மூஞ்சிய பார்த்துக்கிட்டாங்க ஆஹா பாத்தியா அன்னைக்கு வேகமா குளிச்சுட்டு வாயா என்ன இப்படி அழுக்கு சட்டை போட்டிருக்க அப்படின்னு சொன்னதுக்கே நமக்கு ஆளுக்கு ஒரு தங்க காசு கொடுத்தாரு இவர் இன்னைக்கு என்னென்னமோ பண்ணியிருக்கோம் நமக்கு ஐயா ஆளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு தங்க காசாவது இன்னைக்கு கொடுக்க போறாரு பாப்போம் பாப்போம் நிறைய கொடுப்பாக அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க ஆனா முல்லாவோ இந்த வாசன திரவியம் எல்லாம் பூசிக்கிட்டு அவருடைய ஆடை அணிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மூட்டையை நல்லா கட்டிக்கிட்டு தன் ஊருக்கு திரும்பி போறதுக்காக அந்த விடுதியை விட்டு வெளியே வந்தாரு அப்போ அங்க வேலை செஞ்சவங்க எல்லாரும் முல்லா தங்களுக்கு எவ்வளோ தங்க காசுகள் கொடுக்க போறாங்க அப்படின்னு ஆவலா காத்திருந்தாங்க ஆனா அப்போ முல்லாவோ அவங்க ஆளுக்கும் ஒவ்வொரு செப்பு காசுகள் தான் கொடுத்தாரு அத வாங்கின அங்க வேலை பார்க்குற ஒவ்வொருத்தங்களும் ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சாங்க ஆஹா ஐயா முல்லா அவர்களே எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஓடி ஆடி எல்லாம் கொண்டு வந்தோமே தேய்ச்சி குளிக்க நறுமண பொடிகள் துவட்டிக்க புது துண்டு குளிச்சதுக்கு அப்புறம் போட்டுக்கிறதுக்கு வாசனை திரவியம்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தோமே இதுக்கு செப்பு காசு காசுதான் பரிசு அப்படின்னு ரொம்ப கேட்டாங்க இப்படி இவங்க எல்லாரும் பாவமாகவும் அவங்களுடைய முகத்தை வச்சு முல்லா கிட்ட பரிசு பொருள் கேட்டதுக்கு முல்லாவோ அவங்கள பார்த்து இதை பாருங்க அன்னைக்கு நான் கொடுத்த அந்த தங்க காசு இன்னைக்கு நீங்க எனக்கு செஞ்ச இந்த பணிவிடைக்கான பரிசு ஆனா இப்ப உங்களுக்கு கொடுத்த செப்பு காசோ அன்னைக்கு நீங்க என்னை காண பரிசு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு தன்னுடைய ஊருக்கு திரும்பி போக தயாரானாரு